அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிறேன். அப்போ தான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஏக்கர் உள்ள நல்ல ஒரு செம்மண் பூமிங்க. கட் ரோடு தார் ரோடு ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்க, இந்த பூமி தாங்க. இதுதாங்க. இது மொத்தம் ஒரு 4 ஏக்கர் பூமிங்க. இந்த பூமி தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 HP free service வந்துடுங்க. மாதிரி தான் சர்வீஸுங்க. ஒரு போர்வெல் இருக்குங்க. பாருங்க, சுற்றியுமே தென்னந்தோப்புங்க. தெம்பரம் தென்னந்தோப்பு, மேவரமுமே தென்னந்தோப்புங்க. பார்த்தீங்கன்னா ரோட்டுக்கு இந்த சைட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புங்க. நல்ல ஒரு லேண்டுங்க. 3 பக்கமுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தென்னந்தோப்போடையே இந்த லேண்டு அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், இந்த லேண்டு தான். பக்கத்துலேயே செக் டேம் இருக்குதுங்க. நல்ல ரோடு பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 அடி வருங்க. இது பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டிலிருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் தொலைவிலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இது செஞ்சேரிப்புத்தூர் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த பூமி தாங்க. பாருங்க, எவ்வளோ ஒரு நல்ல ஒரு பூமிங்க. நல்ல வாஸ்து முறைப்படியுமே அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு கிழக்கு சரிவாகவே நல்ல ஒரு வடக்கு பார்த்த மாதிரி இந்த பூமி வருங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனமுமே இருக்குதுங்க. இது ஒரு ஏக்கர் விலை வந்து பார்த்தீங்கன்னா 65 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. வாங்க, இடத்த பார்த்துட்டு குறைச்சி பேசிக்கலாமுங்க. ஒரு நல்ல ஒரு பூமிங்க. ஒரு 4 ஏக்கர் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, இன்வெஸ்ட்மெண்ட் ஆகட்டும், தோட்டமாக எதாவது டெவலப் பண்ணுறவங்க யாராக இருந்தாலுமே ஒரு நல்ல ஒரு பூமிங்க. பாருங்கள், இந்த பூமி பார்க்கணும்னு என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 8778737847. நன்றிங்க.